இப்போ மனம்னா என்ன, புத்தின்னா என்ன? இப்போ நாம் வந்து எல்லா அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், ஒம்பது நாள் லீவு கிடச்சிருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒம்பது நாள் லீவு நமக்கு ஒரு நாள் கிடைக்காது. நம்ம இந்த ஒம்பது நாளை பயன்படுத்தி ஒரு டூர் போகலாம் அப்படின்னு மனசு அப்படி சொல்லுது. இப்போ மனசு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றை மட்டும் சொல்லாது, பல சொல்லிக்கிட்டே இருக்கும். டூர் போகலான்னு ஒரு தடவை சொல்லும். அப்புறம் அதே என்ன சொல்லுன்னு சொன்னால், கிராமத்தில் நம்ம சிட்டியில் இருக்கிறோம், கிராமத்தில் நமக்கு சொத்துகள் வீடுகள் எல்லாமே இருக்குது, அதை நம்ம போய் பார்க்கவே இல்லை. இப்போ இந்த இதை பயன்படுத்தி நம்ம கிராமத்துக்கு போய் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு வீடு வீடு இப்போ ஏதாவது வேலைகள் இருந்தால் அதையும் பார்த்துட்டு வரலான்னுட்டு அப்படி ஒரு பிளான் பண்ணுறோம். நம்ம இரு தங்கி இருக்கிற வீட்டிலே ஒரு ரிப்பேர் வேலை இருக்குது, இதை நம்ம ரொம்ப நாளாக பார்க்காம பெண்டிங்கில் வச்சுருக்கிறோம். இந்த லீவை பயன்படுத்தி இந்த ரிப்பேர் வேலையை பார்க்கலான்னுட்டு சொல்லி மூணாவது ஆப்ஷன் கொடுக்குது. அது வந்து ஒன்றோட நிற்காது, பல ஆப்ஷனை சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த இது மனம் கொடுக்கக்கூடிய ஆப்ஷனில் எதையாவது ஒன்றை செலக்ட் பண்ணுற வேலையை தான் புத்தி எடுக்குது. அப்போ இது எதாவது ஒன்று, இந்த மூணில் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணும். அந்த செலக்ட் பண்ணுற பார்ட்டு தான் வந்து புத்தி. ஆப்ஷன் கொடுக்குற ஒரு சஜஷன் கொடுக்குற பகுதி வந்து மனம். கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னன்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சுக்கிடும். அதாவது நம்ம மனம்னா என்ன, புத்தினா என்னன்னு சொல்லி பிரிச்சுக்கிற மாதிரி தான். ஏன்னா புத்தி வேறு, நம்ம புத்தின்னு சொல்கிறத விட டோட்டல் மைண்டுன்னு சொல்கிறோம். மனம் வேறு புத்தி வேறுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அந்த மனங்கிறது ஒன்று, மனங்கிறது கான்சியஸ் மைண்டு, டோட்டல் மைண்டுங்கிறது மனம் புத்தி சித்தம் அகங்காரம் எல்லாம் சேர்ந்தது. இப்போ நாம் வந்து பொதுவாக மனம் மனம் மைண்டுன்னு சொல்லி சிம்பிளாக சொல்லிடுவோம். நம்ம சாஸ்திரங்களை என்னன்னு சொல்லி சொல்லி சொன்னால் அந்த கரணம்னுட்டு ஒரு பெயர் கொடுக்குது. நம்ம புறக்கரணம்னு சொன்னால் நம்ம கை கால் இதெல்லாம் இந்த அவயவங்களெல்லாம் வந்து புறக்கரணம்னு சொல்கிறது, வெளிக்கருவிகள், வெளியே வெளிப்படையாக தெரியக்கூடிய கருவிகள். அகக்கரணம் அந்த கரணம்ங்கிறது வந்து நம்முடைய மனசை வந்து அந்த கரணம்ன்ட்டு பெயர் கொடுக்குது. அந்த அந்த கரணங்கிறது நாலு கம்போனன்ட், நாலு பார்ட்டாக இருக்குது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த மனம்னா என்ன, புத்தினா என்ன, சித்தம்னா என்ன, அகங்காரம்னா என்னங்கிறதும் சாஸ்திர ரீதியாக நல்லமாக சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம ப்ராக்டிக்கலாக நம்முடைய செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம கொஞ்சம் விளங்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மனம்னா என்ன, புத்தின்னா என்ன? இப்போ நாம் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், ஒரு இதில் அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம். நமக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் மட்டும்தான் நமக்கு ஹாலிடேஸ், மற்றபடி ஹாலிடேஸ் கிடையாது. வாரத்தில் அஞ்சு நாள் வேலை இருக்கும், சனி ஞாயிறு லீவாக இருக்குன்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு டைமில் ஒரு ஃபெஸ்டிவல் வருது, அப்போ ஒரு நாலு நாள் லீவ் வருது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நாலு நாள் லீவு. அஞ்சு நாள், அஞ்சாவது நாள் வந்து வெள்ளிக்கிழமை ஒர்க்கிங் டே. ஆனால் அதுக்கப்புறம் சனி ஞாயிறு சேர்ந்து வந்துடுது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் ஒரு கேஷுவல் லீவ் போட்டுடுறோம். போட்டால் போதும். ரெண்டு சனி ஞாயிறு, அப்புறம் இது ஒரு அஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒம்பது நாள் லீவு கிடச்சிருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒம்பது நாள் லீவு நமக்கு ஒரு நாள் கிடைக்காது. நம்ம இந்த ஒம்பது நாளை பயன்படுத்தி ஒரு டூர் போகலாம், ஒரு ஃபேமிலி டூர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணுறோம். அப்போ மனசு அப்படி சொல்லுது. இப்போ மனசு எப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றை மட்டும் சொல்லாது, பல சொல்லிக்கிட்டே இருக்கும். டூர் போகலான்னு ஒரு தடவை சொல்லும். அப்புறம் அதே என்ன சொல்லுன்னு சொன்னால், நமக்கு கிராமத்தில் நம்ம சிட்டியில் இருக்கிறோம், கிராமத்தில் நமக்கு சொத்துகள் வீடுகள் எல்லாமே இருக்குது, அதை நம்ம போய் பார்க்கவே இல்லை. ஏன்னா லீவ் கிடைக்காதனால போக முடியாமல் இருக்கிறோம். இப்போ இந்த இதை பயன்படுத்தி நம்ம கிராமத்துக்கு போய் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு வீடு வீடு இப்போ ஏதாவது வேலைகள் இருந்தால் அதையும் பார்த்துட்டு வரலான்னுட்டு அப்படி ஒரு பிளான் பண்ணுறோம். அப்புறம் மூணாவது இன்னொரு அம்சம் என்ன, மனசு என்னன்னு சொல்லுது, நம்ம இரு தங்கி இருக்கிற வீட்டிலே ஒரு ரிப்பேர் வேலை இருக்குது, இதை நம்ம ரொம்ப நாளாக பார்க்காம பெண்டிங்கில் வச்சுருக்கிறோம், இந்த லீவை பயன்படுத்தி இந்த ரிப்பேர் வேலையை பார்க்கலான்னுட்டு சொல்லி மூணாவது ஆப்ஷன் கொடுக்குது. இப்படி பல ஆப்ஷன் கொடுக்குற ஒரு ஒரு அப்பரேட்டஸுக்கு பேர் மனம்னு சொல்லி சொல்கிறோம். அது வந்து ஒன்றோட நிற்காது, பல ஆப்ஷனை சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ ம இது புத்தி என்னன்னு சொன்னால் அதில் செலக்ட் பண்ணணும். இந்த இது மனம் கொடுக்கக்கூடிய ஆப்ஷனில் எதையாவது ஒன்றை செலக்ட் பண்ணுற வேலையை தான் புத்தி எடுக்குது. அப்போ இது எதாவது ஒன்று, இந்த மூணில் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணணும். அந்த செலக்ட் பண்ணுற பார்ட்டு தான் வந்து புத்தி. ஆப்ஷன் கொடுக்குற ஒரு சஜஷன் கொடுக்குற பகுதி வந்து மனம். இப்போ உதாரணமாக நாம் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறோம். ஒரு ஐநூறு மீட்டருக்கு அங்கே நிறைய கும்பலாக ஆட்கள் நிற்கிறாங்க. வழக்கமாக நம்ம போகிற பாதை தான், வழக்கமாக அப்படி கூடி நிற்க மாட்டாங்க. அன்றைக்கி வித்தியாசமாக கொஞ்சம் ஆட்களாக கூடியிருக்கிறாங்க. அப்போ நம்ம மனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இன்னைக்கு ஏதோ வித்தியாசமாக ஆட்கள்லாம் கூடியிருக்கிறாங்களே, கொஞ்சம் கிட்ட போய் என்னன்னு பார்ப்போமேன்னு சொல்லி அந்த மனசு சொல்லுது. அதே மனசு என்னோன்னு சொல்லுது, அதில் இருக்கிற கூடியிருக்கிற ஆட்களை பார்த்தா கொஞ்சம் நல்லவங்க மாதிரி தெரில, ஏதோ விவரம் பிடிச்சவங்க மாதிரி தெரியுது. அப்போ அங்கே நல்ல விஷயங்கள் அங்கே ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு மோசமான விஷயந்தான் ஓடுது, தேவையில்லாமல் போய் வம்ப விலைக்கு வாங்க வேண்டாம், நம்ம வேறு தெரு வழியாக போயிடலாம் சொல்லி மனசு என்னோட ஆப்ஷன் கொடுக்குது. இப்போ மனசே வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குது. ஒன்று அதை நோக்கி போகணுன்னு சொல்லுது, இன்னொன்று விலகி போகணுன்னு சொல்லுது. இப்போ புத்தி தான் முடிவு எடுக்கணும். இப்போ புத்தி என்ன முடிவு எடுக்குதுன்னு சொன்னால், நம்ம அந்த கூட்டத்தை நோக்கி போகலான்னு முடிவு எடுக்குதுன்னு வச்சுடுங்க. அப்போ என்னன்னு சொன்னால், முடிவெடுத்தோன்னு சொன்னால் இப்போ நீங்கள் அதை நோக்கி போகணும். அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன எனர்ஜி வேணும், உங்களுக்கு ஒரு ஆர்வம் வேணும். ஒரு ஆர்வம், ஒரு ஆங்ஸைட்டி, அது என்னென்னு தெரிஞ்சுக்கிடுவோமேங்கிற ஒரு ஆர்வம், ஒரு ஆங்ஸைட்டி இருந்தால் நீங்கள் அதை நோக்கி போயிடுவீங்க. அந்த ஆர்வம் ஆங்ஸைட்டியை கொடுக்கறதுக்கு பேர் தான் சித்தம்ங்கிறது. சித்தம்ங்கிறது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு, நம்முடைய மனம், மன அடிமனம்னு சொல்கிறது. அதில் தான் வந்து சித்தம்ங்கிற ஒரு நம்முடைய இயல்பு கேரக்டர்லாம் அதில் தான் இருக்குது. அதுதான் எனர்ஜியை சப்ளை பண்ணும். இப்போ நீங்கள் வந்து அந்த புத்தி என்ன முடிவெடுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜியை சப்ளை பண்ணுற வேலையை தான் இந்த சித்தங்கிறது பார்க்குது. இப்போ நம்ம அந்த கூட்டத்தை நோக்கி போகணும்னு முடிவெடுத்த உடனே அதை நோக்கி போகிறதுக்கான எனர்ஜியெல்லாம் நமக்கு சப்ளை ஆயிரும், ஒரு ஆர்வம்லாம் வந்துடும். சப்போஸ் இப்போ நம்ம ரெண்டாவது முடிவு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்தை விட்டு விலகி போகணுன்னு நினைக்கிறோம். அப்போ விலகி போனால் என்ன எமோஷன் வந்தால் நம்ம விலகி போவோம்? அப்போ அந்த கூட்டத்தை பார்த்து நமக்கு ஒரு அவர்ஷன் வரணும், ஒரு பயமோ ஒரு அவர்ஷனோ ஒரு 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 விருப்பம் இல்லாத ஒரு உணர்வோ ஏதோ ஒரு உணர்ச்சி வந்தால் தான் நம்ம அதை நோய் அதை விட்டு அவாய்ட் பண்ணி போவோம். அப்போ என்ன எனர்ஜி என்ன எமோஷன் வந்தால் நம்ம அவாய்ட் பண்ணி போவோமோ அந்த எமோஷனை க்ரியேட் பண்ணுறது தான் சித்தம். நம்ம அதை விட்டு விலகி போகணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜியை க்ரியேட் பண்ணிடுவோம், நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். இப்போ அகங்காரங்கிறது என்ன? இந்த அகங்காரங்கிறது பார்த்தா நான்கிற உணர்வு, நான் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிற மாதிரி ஒரு தன்மையை கொடுக்குறது தான் அகங்காரம்னு சொல்கிறது. இந்த அகங்காரங்கிறது இப்போ இந்த இந்த சாஸ்திர ரீதியான வழக்கு முறை அணுகுமுறையில் அகங்காரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. சித்தம் என்னென்ன எனர்ஜிலாம் க்ரியேட் பண்ணுதோ, என்னென்ன எமோஷன்லாம் க்ரியேட் பண்ணுதோ அதுக்கு பேர் தான் அகங்காரம். நம்ம அகங்காரம்னா வேறு ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன எமோஷனை க்ரியேட் பண்ணுதோ அதுதான் அகங்காரம். இந்த அகங்காரம்னா என்ன, நம்முடைய எமோஷன்னா என்னங்கிறது சம்மந்தமாக நான் இன்னைக்கு இப்போ இப்போ நான் இந்த இது இந்த சப்ஜெக்ட் முடிகிறதுக்கு முன்னால் நான் இன்னொரு இது சம்மந்தமாக இன்னொரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை நம்ம லேட்டராக கொடுப்போம். இப்போ இதில் வந்து இந்த நாலும் சேர்ந்த பகுதிக்கு தான் வந்து டோட்டல் மைண்டுன்னு பேர். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாலும் சேர்ந்தது டோட்டல். அந்த நாலில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய முதல் பகுதி வந்து மனம். அப்போ நாலில் ஒரு பகுதின்னு சொன்னால் அதனுடைய எனர்ஜி வந்து ஒரு நாலில் ஒன்றா தான் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். டோட்டல் நாலும் சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருக்கும். அப்போ எந்த வேலையுமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் அது ரொம்ப நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை மட்டும் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக தான் இருக்கும். அப்போ நமக்கு எப்போவுமே வந்து ஆனால் அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த கான்சியஸ் மைண்டுங்கிறத வந்து அந்த மனம்ங்கிறத கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம். இந்த நாலும் சேர்ந்த டோட்டாலிட்டிக்கு வந்து டோட்டல் மைண்டுன்ட்டு பேர் கொடுக்குறோம். அதில் முழு மனம். இப்போ இந்த முழு மனம்னா என்ன, கான்சியஸ் மைண்டுனா என்னங்கிறத கொஞ்சம் பிரித்து பார்ப்போம். ஏன்னா அந்த கான்சியஸ் மைண்டுங்கிறது தான் எப்போவுமே நமக்கு அவைலபிளாக இருக்கிற மைண்டு கான்சியஸ் மைண்டு தான். மற்றதெல்லாம் தேவைக்கு தான் வரும். புத்தியோ சித்தமோ அகங்காரமோ எல்லாம் தேவைக்கு தான் வரும். ஆனால் அந்த இது வந்து என்னன்னு சொன்னால் எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிளாக இருக்கிறது வந்து கான்சியஸ் மைண்டு தான். அதனால் அதுதான் பிரதானமான அம்சம். அது எப்படி இருக்கணுங்கிறது தான் முக்கியமானது. அதனால் அந்த கான்சியஸ் மைண்டுடைய ரோல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது தான் முக்கியமானது.